Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் மற்றும் உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் தனித்துவமாக நமது ராசிக்கு உண்டு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்க்க போகிறோம், தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ப- முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுவது நண்பர்களே. மேலும் பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குறிப்பாக அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல முன்னேற்றம் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. நீங்க இன்னைக்கு மனசுல வந்து பாசிட்டிவான எண்ணங்களோடு இன்னைக்கு நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பேர் நீங்க எடுக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க வேலைகளை செய்ய முடியும். ஸோ இன்னைக்கு ரெண்டு விஷயங்கள் மனசுல வச்சுக்கோங்க. பாசிட்டிவான விஷயங்களை நீங்க எண்ணத்தை எப்பயுமே மனசுல இருந்து இருந்துகிட்டே இருக்கணும் நண்பர்களே. பாசிட்டிவான திங்கிங் இன்னைக்கு ரொம்ப இருக்கணும். மேலும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெயரை புகழை ஏற்படுத்தி தரும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. மதிப்பு மிகுந்த ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. கால்நடைகள் வைத்திருக்கிறவங்க உங்க கால்நடைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அவசரப்படாம சிந்தித்து செயல்படுறது நல்லது நண்பர்களே. டிராவல் பண்றதை இன்னைக்கு நீங்க தவிர்க்க வேண்டாம். ஏன்னா நல்ல அனுபவங்கள், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அது இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனையின் போக்கில நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. நல்ல வேற லெவலில் இன்னைக்கு உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் தோன்றும். சிந்தனையுடைய லெவல் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்கள் அனுபவ அறிவு இன்னைக்கு கண்டிப்பாக வெளிப்படும். அதனால உங்க காரியங்களை சிறப்பாக சாதிக்க முடியும். மேலும் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸான உங்களோட நாலேஜ் இன்னைக்கு சூப்பராக வெளிவிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. குறிப்பாக உங்களது தாய் மாமன் வழியில உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள். தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய முதலீடுகள் என்ன செய்ய போறீங்க, மேலும் உங்களுடைய எதிர்கால லட்சியங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்க ஓப்பனாக சொல்லக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க ரகசியமா இதை மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்கள் செய்த காரியங்களில் வந்து சக்சஸ்ஃபுல்லாக செய்து முடிஞ்சதுக்கப்புறம் மற்றவங்க அவங்களா தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த தினம் உங்கள் ரகசியங்களை வெளி வெளிப்படுத்தக்கூடாது. உங்கள் நோக்கங்களை யார்ட்டையும் சொல்லாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் சைலண்டாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. மற்றவங்களை பற்றிய எண்ணங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சில தவறான புரிதல் ஏற்படுறதுனால அவசரப்பட்டு எந்த முடிவுமே எடுக்கக்கூடாதுங்க. மற்றவங்களை பற்றி நீங்கள் தவறான புரிதல் ஏற்படுத்திக் கொள்றதுல கொஞ்சம் நீங்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணுங்க. அதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் ரீதியாக இன்றைய தினம் வேலையில உங்களுக்கு கூடுதலாக அலுவலக பணியில் சில பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்கள் வந்து கல்வியில கொஞ்சம் கவனம் கூடுதலாக செலுத்தணுங்க. மற்ற விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக டைவர்ட் ஆகக்கூடாது. ஏன்னா மாணவர்களுக்கு மனசஞ்சலம் மேலும் கவன சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக இந்த புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதிரி எல்லாம் மாணவர்களுக்கு தவறான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்துட்டு மாணவர்கள் வந்து கல்வியில கொஞ்சம் கூடுதலான ஈடுபாடு காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இதனால உங்களுக்கு கண்டிப்பாக மனதிற்கு நிம்மதி பெ பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. மாணவர்கள் அவங்களுடைய வேலைகள் என்ன படிக்கிறது, அதை இந்த தருணத்தில் நீங்க கண்டிப்பாக சிறப்பாக செய்தீங்கன்னா பிற்காலத்தில் உங்களுக்கான நல்ல வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமையும் நண்பர்களே. இன்னும் மாணவர்களை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த நேரம் யாருக்கிட்டையும் உங்கள் ரகசியங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது இன்னும் நல்லது. உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றம் பெறுவாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க நண்பர்களே. உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே செய்து கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை சிறப்பாக பராமரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலருடன் நல்ல ஒரு அன்பும் நல்ல ஒரு புரிதலும் கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா அது உங்கள் காதலருக்கு நிறைய தேவைப்படும். இன்றைக்கு நீங்க தாராளமாக அன்பு செலுத்துங்கள். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசி நீங்கள் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையை நல்லா சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. மேலும் உங்கள் காதல் வாழ்க்கையை திருமண திட்டங்கள் தீட்டி நீண்ட கால பந்தத்திற்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு நீங்கள் இப்பொழுது முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் நீங்கள் கண்டிப்பாக நல்ல வழிமுறைகள் அதற்காக பிறக்கக்கூடிய நல்ல நாளாக அமைதுங்க. எனவே திருமணத்தை பற்றி இந்த தினம் உங்கள் காதலர்கிட்ட நீங்கள் பேசி நல்ல ஒரு முடிவு எடுக்க முடியும் நண்பர்களே. மேலும் அவருக்கு தேவையான அன்பு புரிதல் எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். அதன் மூலமாக சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய இளம் தம்பதியருக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால வம்ச விருத்தி கண்டிப்பாக நல்ல உறுதியாகும். குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக பெருகுங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல கணிசமான தனலாபம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் உங்க வியாபாரம் குறித்து வந்து சேரும். காரிய வெற்றிகளையும் உங்களுக்கு சிறப்பாக செய்து கொள்ள முடியும். எனவே வியாபாரிகளும் சரி, அலுவலக பணிகளும் சரி, உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் திருப்திகரமாக உங்களுக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்க கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுல உங்க சாமர்த்தியமான பேச்சு திறமையை பயன்படுத்தி நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. ஏதாவது விரதம் வழிபாடுகளை நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. தொலைதூரத்திலிருந்து அதாவது வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையானவர் அவரால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பான நன்மைகளை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்வார். ஸோ இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக ஒரு கற்கண்டு போல தேனாக இணைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு உங்க இல்லற வாழ்க்கையை மாலை நேரத்தில் வந்து உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும், நல்ல உயர்வு ஏற்படும், நல்ல ஒரு அனுபவங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு எதிர்பார்த்த உதவிகளும் உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ப்ளூ கலர் பயன்படுத்துங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில் தேவையான சலுகைகள், அனுகூலம் எல்லாமே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஏதாவது ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அனுகூலமான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான உயர்வுகள் நிறைந்த ஒரு மகிழ் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல சாதகமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க சிந்தனையின் போக்கில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. உங்க சிந்தனைகள் தாட் இன்னைக்கு ஐடியாஸ் புதிய நிறைய கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் மூலமாக வெளிவந்து உங்களுடைய அனுபவ அறிவை மற்றவங்க பார்த்து வியக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல சிந்தனை வளம் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அனுபவங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்னைக்கு நீங்கள் கால்நடைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படணுங்க. எதிர்பாராத வகையில் கால்நடை விஷயத்துல நீங்கள் நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கு மிகுந்த நாளாக இன்னைக்கு அவங்களுக்கு அமைகிறது. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த உதவிகள் உங்கள் தாய்மாமன் வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் என்ற தினம். கால்நடைகள் மட்டும் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. மற்றபடி செல்வாக்கான நல்ல உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.